தூய ஆவியே, பிரசன்னத்தை வாஞ்சிக்கின்றோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கின்றோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று. ஆலோசனை கர்த்தரே, நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கின்றோம். உம் வல்லமையால் என்னை நிரப்பி நீராளுகை செய்யும்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்பான சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, ஞாயிறு நோக்கி நடப்போம் என்கின்ற இந்த நிகழ்வின் வழியாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு தாய் திருச்சபையானது ஆண்டவர் இயேசுவினுடைய வெற்றியின் நுழைவின் திருவிழாவை கொண்டாடுகின்றது, குருத்தோலை ஞாயிறு. இன்றைக்கு நடக்கின்ற நிகழ்ச்சிகளை கொஞ்சம் பார்த்தோம் என்றால், ஜெருசலேம் நகரத்து மக்கள் எல்லோரும், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருமே ஆண்டவர் இயேசுவை ஓசான்னா என்று பாடி மகிழ்ச்சியுடன் வரவேற்றார்கள். இயேசுவை மீட்பர் என்று சொல்லி அறிக்கையிட்டார்கள். ஆனால் இனி வரப்போகின்ற நாட்களில் நாங்கள் பார்ப்போம், ஓசான்னா என்று வரவேற்றவர்கள், நீரே நாங்கள் காத்திருந்த மெசியா என்று சொன்னவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகின்றார்கள். அவர்களை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகள், அதிகாரத்தில் இருக்கின்றவர்களின் அழுத்தங்கள், அநீதிக்கு துணை போகின்றவருடைய பயங்காட்டுதல்கள், இவை அனைத்தும் அவர்களை மாற்றுகின்றது. அடிப்படையாக அவர் நல்லவர்கள்தான், ஆனாலும் சுற்றி வர நடக்கின்ற நிகழ்வுகள் அவர்களை மாற்றுகின்றது. கொஞ்சம் நாங்கள் சிந்தித்து பார்ப்போம்.
இந்த திருச்சபையில் ஆண்டவர் இயேசுவை மெசியா என்று அறிக்கையிடுகின்ற நாங்கள், ஆண்டவர் என்று அறிக்கையிடுகின்ற நாங்கள், குருக்கள் முதல் கொண்டு சிறியவர்கள் வரையிலும் எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அசம்பாவிதங்கள், விரும்பத்தகாத நிகழ்வுகள், அழுத்தங்கள் இவற்றின் காரணமாக எங்கள் விசுவாசத்திலிருந்து நாங்கள் விலகுகின்றோமா என்கின்ற கேள்வியை கேட்டு பார்ப்போம். இந்த அழுத்தங்களுக்கு பயந்து விடாமல், பிரச்சனைகளை பார்த்து நாங்கள் ஒடுங்கி விடாமல், உண்மையாகவே உறுதியாக நிலைத்து நின்று ஆண்டவர் எங்கள் மெசியா என்பதை வாழ்க்கையில் அறிக்கையிடுகின்ற வரம் கேட்டு இந்த நாட்களில் நாங்கள் ஒருவர் ஒருவருக்காக ஜெபிப்போம்.
இறைவா, கல்வி கற்கும் அனைத்து மாணவ செல்வங்களையும் உம் பாதம் கொண்டு வருகின்றோம். எம் கல்வி வேலைப்பாடுகளை சரிசெய்ய செய்யவும் கற்கவும் பரிசுத்த ஆவியின் வரங்களை வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பின் இறைவா, பல்வேறு நோய் பிணிகளால் அவதியுறும் மக்களை உம் பாதம் ஒப்படைக்கிறோம். எல்லாவித நோய் கஷ்டங்களிலும் உம்மை தஞ்சம் என்று நம்பி வாழவும் நோய்கள் குணமாகவும் வரமருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பின் இறைவா, எம்மை ஆண்டு வழி நடத்தும் எம் திருச்சபையை ஆசீர்வதித்தருளும். திருச்சபை தலைவர், பாப்பரசர், ஆயர் மற்றும் குருக்கள், கன்னியர் அனைவரையும் உமது அன்பின் வழிநடத்தி காத்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
பாஸ்கா காலத்தில் பயணிக்கும் கிறிஸ்தவ மக்களாகிய எமக்கு முக்கிய நாளாக இந்த குருத்துவ ஞாயிறு விளங்குகிறது. இன்றைய நாளிலே திருப்பாடலின் பகுதியில் இறைவன் சிலுவை பயணத்தில் மனிதர்களால் பட்ட வேதனையையும் அவமானங்களையும் ஒவ்வொன்றாக மிக நுணுக்கமாக வெளிப்படுத்துகிறது. அதாவது இயேசுவின் சிந்தனை வரிகளாகவே நமக்கு அவரின் பாடுகளின் பயணம் விளக்கி காட்டப்படுகிறது. நாமும் அவரது பாடுகளை தியானித்தவாறு திருப்பாடலுக்குள் உள்வாங்குவோம்.
என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? என்னை பார்ப்போர் எல்லாரும் ஏளனம் செய்கின்றனர். உதட்டை பிதுக்கி வைத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே, அவர் இவனை மீட்கட்டும். தாம் அன்பு கூர்ந்த இவனை அவர் விடுவிக்கட்டும் என்கின்றார். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்?
என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்?
தீமை செய்வோரின் கூட்டம் என்னை வளைத்து கொண்டது. நாய்களென அவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள். என் கைகளையும் கால்களையும் துளைத்தார்கள். என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணி விடலாம். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்?
என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்?
என் நாடுகளை தங்களிடையே பங்கிட்டுக் கொள்கின்றன. என்னுடையின் மேல் சீட்டு போடுகின்றன. நீரோ ஆண்டவரே, என்னை விட்டு தொலையில் போய்விடாதேயும். என் வலிமையே, எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்?
என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்?
உமது பெயரை என் சகோதரருக்கு அறிவிப்பேன். சபை நடுவே உம்மை புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரை புகழுங்கள். யாக்கோபின் மரபினரே, அனைவரும் அவரை மாட்சிமைப்படுத்துங்கள். இஸ்ரேல் மரபினரே, அனைவரும் அவரை பணியுங்கள். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்?
என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்?
திருப்பாடுகளின் குருத்து ஞாயிறு. ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் போற்றப்பெறுக. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்தொன்பது, திருவசனங்கள் இருபத்தெட்டு தொடக்கம் நாற்பது வரை. இவற்றை சொன்ன பின்பு இயேசு அவர்களுக்கு முன்பாக எருசலேமுக்கு புறப்பட்டுச் சென்றார். ஒலிவம் என வழங்கப்படும் மலை அருகிலுள்ள பெத்பகு, பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்தபோது இரு சீடர்களை அனுப்பினார். அப்போது அவர் அவர்களிடம், எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள். அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைப்பது இருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்துக் கொண்டு வாருங்கள். யாராவது உங்கள் உங்களிடம் ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை என சொல்லுங்கள் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் அங்கு சென்று தங்களுக்கு சொன்னவாறே இருக்க கண்டார்கள். அவர்கள் அதை அவிழ்த்துக் கொண்டிருந்த போது கழுதையின் உரிமையாளர்கள், கழுதையை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். அக்கழுதையின் மேல் தங்கள் மேலுடைகளை போட்டு இயேசுவை அதன் மேல் ஏற்றி வைத்தார்கள். அவர் போய்க் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கள் மேலுடைகளை வழியில் விரித்துக் கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவமலைச் சரிவை நெருங்கினார். அப்போது திரண்டிருந்த சீடர் அனைவரும் தாங்கள் கண்ட எல்லா வல்ல செயல்களுக்காகவும் உரத்த குரலில் மகிழ்ச்சியோடு கடவுளை புகழத் துவங்கினர். ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் போற்றப்பெறுக, விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக என்றனர். அப்போது கூட்டத்தில் இருந்த பரிசேயர்களுள் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம் சீடர்களை கடிந்து கொள்ளும் என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இது கிறிஸ்து இயேசு கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்று நாம் வாசித்த லூக்கா நற்செய்தியின் அடிப்படையில் அன்றைய பின்னணியை நோக்குவோம். குருத்தோலை ஞாயிறு ஆண்டவரின் வெற்றி பவனி. இது ஒரு கொண்டாட்டத்தின் ஞாயிறு. மக்கள் அனைவரும் ஒலிவ மரக்கிளைகளை கையிலேந்தி ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருபவர் போற்றப்பெறுக என ஆரவாரம் செய்து தங்களது ஆடைகளை வீதிகளில் விரித்து கழுதை மேல் அவரை ஏற்றி ஜெருசலேமிற்கு இயேசுவை அழைத்து வருகிறார்கள். இந்நிகழ்ச்சி லூக்கா நற்செய்தியில் அழகாக சித்தரிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இயேசு இரு சீடர்களை அனுப்பி, எதிரே இருக்கும் ஊருக்கு போங்கள், அங்கே யாரும் அமராத கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டால் இது ஆண்டவருக்கு தேவை என சொல்லுங்கள் என நற்செய்தியாளர் கூறியிருப்பதை நாம் இன்று காண்கின்றோம். ஒருவரது வெற்றி பயணம் வருவதென்றால் அந்த காலகட்டத்திலே குதிரையிலேதான் வருவார்கள். ஏனென்றால் குதிரை வலிமை மிக்கது, அது வெற்றியை காட்டக்கூடியது. ஆனால் இங்கு லூக்கா நற்செய்தியாளர் இயேசு கழுதை குட்டி மேல் வருவதை, அரசராக வருவதை எடுத்து காட்டி நிற்கின்றார். ஏனென்றால் இது போரில் பெற்ற வெற்றி அல்ல, இயேசு மக்களை மீட்பதற்கான ரட்சிப்பின் பவனி. எனவேதான் மனத்தாழ்மை உள்ளவராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கழுதை மீது பவனி வருகின்றார். மேலும் லூக்கா நற்செய்தியின் அடிப்படையில் இயேசுவின் பாடுகள், மரணம், உயிர்ப்பை குறித்து நாம் நோக்குகின்ற போது கெத்செமனேயில் இயேசு தனிமையில் செபிக்கும் சந்தர்ப்பங்களை நாம் நோக்குவோம். தான் சோதனைகளுக்கு உள்ளாகும் போதெல்லாம் தன்னை பலப்படுத்த இயேசு தனிமையில் செபித்தார். பாலை நிலத்தில் நாற்பது நாட்கள் அலகையின் சோதனைக்கு உள்ளாகும் போதும் இயேசு தனிமையில் செபித்தார். அந்நேரங்களிலெல்லாம் வானதூதரின் உடனிருப்பு அவரோடு இருந்ததை மற்ற நற்செய்திகள் வழியே நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் லூக்கா நற்செய்தியாளர் மட்டும் இயேசு கெத்செமனேயில் செபிக்கும் போது வானதூதரின் உடனிருப்பு அவரோடு இருந்ததை எடுத்து காட்டுகின்றார். திருச்சபையின் தலையாகிய கிறிஸ்துவுக்கே சோதனைகள் உண்டு எனும் போது அவருடைய உடல் உறுப்புகளாகிய நாம் இதற்கு மட்டும் விதிவிலக்கானவர்களா என்ன? இங்கு வானதூதர் தரப்படுவது மகிழ்ச்சியின் அடையாளம், கடவுளின் உடனிருப்பை வெளிப்படுத்தும் அடையாளம். நாமும் சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படும் போது செபத்தில் உறுதியாக நிலைத்திருந்தால் கடவுளின் உடனிருப்பு எம்மோடு கூட வழிநடத்தும் என்பதை இந்த நற்செய்திகள் வாயிலாக நாம் அறிய முடிகிறது.
மேலும் சிலுவை அடியில் இயேசு உயிர் விடும் போது அங்கே நின்ற நூற்றுவர் தலைவன் இவர் உண்மையாகவே மெசியா என அவரை அறிக்கையிடுவதை லூக்கா நற்செய்தியாளர் காட்டி நிற்கின்றார். நூற்றுவர் தலைவன் ஒரு ஜூதன் அல்ல, ஜூத மரபுகள் தெரிந்தவன் அல்ல, ஓய்வு நாள் குறித்து அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஆனாலும் அவன் ஆண்டவர் மெசியா என அறிந்திருந்தான். இது இறை வெளிப்பாடு ஆகும். இந்த வெளிப்பாடை லூக்கா நற்செய்தியாளர் தனது நற்செய்தியில் கூறியிருப்பது மிகவும் சிறப்பம்சமாக உள்ளது. இயேசுவுக்கு ஜெருசலேம் நோக்கி செல்வதென்பது பாடுகளை தானே விரும்பி ஏற்று தன்னார்வமாக செல்வதை நற்செய்தியாளர் காட்டியிருக்கின்றார். எனவே நமக்காக, உங்களுக்காக, எனக்காக அவமானங்களை தாங்க சிலுவை சாவை ஏற்க இதோ அரசர் புறப்படுகின்றார். வாருங்கள், நாமும் அவரோடு சேர்ந்து பயணிப்போம்.
இன்றைய நற்செய்தியின் வழியாக இயேசுவின் வெற்றி பயணத்தில் நான் இயேசுவை தன்மேல் சுமந்து செல்லும் கழுதை குட்டியாக இருக்க ஆசைப்படுகின்றேன். ஏனென்றால் இயேசுவுக்கு சிறியோர், பெரியோர், உயர்ந்தோர், தாழ்ந்தோர் என்ற வேறுபாடுகளின்றி அனைவரையும் பிடிக்கும். அதனால் தான் அவர் கழுதையை பயன்படுத்தினார். எனது பாடசாலையில் வேறுபாடுகளின்றி அனைவரையும் நேசிக்க வேண்டும் என்ற செய்தியை நான் இன்று பெற்றுக்கொள்கின்றேன்.
இன்றைய நற்செய்தியின் வழியாக இயேசுடன் பயணிக்கும் மக்கள் கூட்டத்தில் தமது மேலுடைகளை போட்டு அதன் மேல் இயேசுவை அமர்ந்து அழைத்துச் செல்லும் மனிதனாக நான் இருக்க விரும்புகின்றேன். ஆம், நான் சிறுவனாக இருந்தாலும் நவீன உலக மாயை எனும் ஆடையை உடை உடுத்தியுள்ளேன். அதாவது தொலைபேசி பாவனை, இணைய பாவனை, கற்பதில் சோம்பல் போன்றவை என்னில் ஆதிக்கம் செலுத்துகின்றது. எனவே நான் அவற்றை களைந்து இயேசுவோடு எருசலேமுக்கு செல்ல இன்றைய நற்செய்தி என்னை அழைத்து நிற்கின்றது.
ஜெருசலேம் நோக்கிய பயணத்தில் இயேசுவின் சீடர்களில் ஒருத்தியாக ஒலிவ மரக்கிளைகளை கையில் ஏந்தி இயேசுவை புகழ்ந்து செல்லும் சீடத்தியாக நான் பயணிக்கின்றேன். இல்லற வாழ்வில் பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகம். அந்த வகையில் கடவுளுக்கு பணி செய்ய எமக்கு கிடைக்கும் நேரமோ குறைவு. ஆனாலும் இன்று திருச்சபையில் பெண்களின் பணியே அதிகமாக உள்ளது. எனது வாழ்வில், எனது ஆன்மீக பயணத்தில் என்னால் இயேசுவுக்காக பயணிக்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எமது பங்கு திரு அவையில் பெண்களுக்கென வழங்கப்படுகின்ற பொறுப்புகள் கடமைகளில் இணைந்து நானும் செயற்பட வேண்டும் என்ற சிந்தனையை இன்றைய நற்செய்தியூடாக நான் பெற்றுக்கொள்கின்றேன்.
ஞாயிறு மகிழ்வின் நாள். இன்றைய நற்செய்தியின் வழியாக இயேசுவோடு பயணிக்கும் மக்களில் நான் யாராக இருக்கின்றேன்? எனது சிந்தனையில் இயேசுவை போற்றி ஆர்ப்பரித்து செல்லும் கூட்டத்தில் ஒருவனாக நான் இயேசுவோடு பயணிக்கின்றேன். குடும்ப தலைவனாக, தந்தையாக பொறுப்புகளை ஏற்று நடக்கும் நான் இயேசுவை அரசராக ஏற்றுக்கொள்வதோடு மட்டும் நின்றுவிடாது, எனது வாழ்வின் முடிவு வரை நான் இயேசுவோடு கூட பயணிக்கும் மனிதனாக வாழ இன்றைய நற்செய்தி வழியாக இயேசு என்னை அழைத்து நிற்கின்றார்.
வாழ்வின் மையமாக அடிநாதமாக இருப்பது இயேசுவின் பாடுகள், மரணம், உயிர்ப்பு. இன்றைய நற்செய்தி வழியே பல சிந்தனைகள் நமக்கு தரப்பட்டுள்ள போதும் ஒரு சில சிந்தனைகளை இன்று நாம் நோக்குவோம். இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள், அதை அவிழ்த்துக் கொண்டு வாருங்கள். இங்கே கழுதை நமக்கு தரப்படுகின்றது. கழுதை ஒரு புத்திசாலித்தனமான மிருகம் அல்ல. நாங்கள் யாரையாவது திட்டணும் என்றா கூட கழுதை என்ற சொல்லை நம்மில் பலர் பாவிப்பதுண்டு. ஏனென்றால் ஒன்றுக்கும் உதவாதவன் என்பது அதன் அர்த்தம். இங்கு விசேடம் என்னவென்றால் இயேசு தன்னுடைய வெற்றி பயணத்தில் கழுதையின் பங்கு முக்கியத்துவம் பெறுகின்றது. இன்று இயேசு நம் மத்தியில் புத்திசாலித்தனமான மனிதர்களை தேடவில்லை, மாறாக கழுதையை போன்ற மனிதர்களையே தேடுகின்றார். ஆனால் நாம் தான் இன்னும் கட்டப்பட்ட நிலையிலேயே இருக்கின்றோம். எம் பாவ கட்டுக்கள், எம் பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து நாம் அவிழ்க்கப்படும் போது தான் ஆண்டவரும் எங்களை பயன்படுத்த தொடங்குவார். ஜூபிலி ஆண்டில் வாழும் நாம் நல்ல பாவ அறிக்கை செய்து இயேசுவோடும் அயலவரோடும் ஒப்புரவாகும் போதுதான் இயேசுவை சுமக்கும் மனிதர்களாக நாம் மாற முடியும். இன்று எம் சமுதாயத்தில் பங்கு திரு அவையில் கவனிப்பாரற்று தனிமையில் வாடுகின்ற உறவுகள் அதிகம். நோயினால், மன அமைதியின்மையால், வறுமையினால் வாடும் உறவுகளை நாம் தேடிச் செல்ல வேண்டும். விளிம்பு நிலையில் உள்ள மக்களை தேடிச் சென்று உதவிகள் செய்ய வேண்டும். அன்பான வார்த்தைகளால் அவர்களை ஆறுதல் படுத்த வேண்டும். அடுத்து இது ஆண்டவருக்கு தேவை என்னும் வார்த்தையை இந்த நற்செய்தியில் கூறப்பட்டதன் வழி நோக்குவோம். இன்று எம் மத்தியில் எத்தனை பேர் நான் ஆண்டவருக்கு தேவையாக இருக்கின்றேன் என்று நினைத்ததுண்டு? இன்று பலரது வாயிலிருந்து வரும் வார்த்தை எனக்கு நேரமில்லை. இன்று திரு அவையில் பொது நிலையினருக்கென பல பணிகள் கொடுக்கப்பட்டுள்ள போதும் அதில் இணைந்து செயற்பட எமக்கு நேரமில்லை. திருமுழுக்கு வழியாக கடவுளின் பிள்ளையாக்கப்பட்ட எம்மை அப்பா என்னும் உரிமையில் நீ எனக்கு தேவை என ஆண்டவர் எம்மை அழைக்கும் போதெல்லாம் அவரை விட்டு நாம் தொலைதூரம் ஓடிவிடுகின்றோம். இதற்காக நாம் ஒரு குருவாகவோ துறவியாகவோ வர வேண்டும் என்றில்லை. ஆலயத்தில் திருப்பலியின் போது வாசகம் வாசிக்க கேட்டால் எமக்கு நேரமில்லை. எமக்கு டியூஷன், ஆலய சூழலை துப்புரவு செய்ய எமக்கு நேரமில்லை. மறைக்கல்வி வகுப்புகளுக்கு செல்ல எமக்கு நேரமில்லை. ஆண்டவருக்கு நாங்கள் தேவை, எங்களுக்காக அவர் காத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் தான் ஆயத்தமாக இல்லை.
ஆண்டவரது விருப்பத்தை நிறைவேற்ற நாம் முன்வர வேண்டும். எமக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களில் எமது தெரிவுகள் நல்லதாக இருக்கும் போதுதான் எமது வாழ்வும் இயேசுவுக்கு உகந்த அழகான வாழ்வாக மாற முடியும். அடுத்து இயேசுவை யூதரின் அரசர் என்று வாழ்த்திய மக்கள் அடுத்த வாரமே அவரை சிலுவையில் அறைந்து கொல்லும் என கத்தியது என நற்செய்திகளில் நாம் கூறப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். அன்றைய காலகட்டத்தில் இருந்திருந்தால் நாமும் அவ்வாறுதான் இருந்திருப்போம். அன்றைய மக்கள் எதிர்பார்த்திருந்த அரசர் ரோமை பேரரசை ஆளுகிறவராக வர வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் எம் இயேசு அப்படிப்பட்ட அரசர் இல்லை. அவர் எம்மை பாவங்களில் இருந்து மீட்க வந்த அரசர். எம் பாவங்களை சிலுவையில் சுமந்து எமக்காக பாடுகள் பட்டு தன் உயிரை பலியாக்க வந்த அரசர். இன்று எம்மிடையே பல கத்தோலிக்கர்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்து கொண்டுதான் இருக்கின்றோம். வெளிநாடு செல்ல வேண்டும், விசா கிடைக்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், பணம் வேண்டும், புகழ் வேண்டும், நோய் நீங்க வேண்டும், இங்கு வாருங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்றவுடனே இயேசுவை மறுதலித்து ஓடிவிடுகின்றோம். உலக மாயைக்குள் இருந்து நாம் விடுபட வேண்டும். எமது கத்தோலிக்க விசுவாசத்தில் நாம் உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும். எம் பாவங்களுக்காக தம் ஒரே மகனையே பலியாக்கிய தந்தையின் அன்பை நாம் உணர வேண்டும். எம் திரு அவை பணியாளர்களை நாம் மதிக்க வேண்டும். அவர்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நாம் நடக்க வேண்டும். திருவருட்சாதனங்களை தகுந்த முறையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். முன்மாதிரியான கத்தோலிக்கர்களாக நாம் வாழ வேண்டும். ஜூபிலி ஆண்டிலே நம்பிக்கையின் திருப்பயணிகளாக நற்செய்தி வழியே இயேசுவோடு சேர்ந்து நாமும் பயணிப்போம். இயேசுவோடு இந்த நாட்களை செலவழிப்போம், விழித்திருப்போம், செபித்திருப்போம். வாருங்கள், இயேசுவோடு பயணித்திடுவோம்.
இரக்கமும் கொண்ட இறைவா, இந்த தவக்காலத்திலே நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களும் உமக்கு ஏற்றவையாக அமையவும், எம் வாழ்வு இறை உறவில் சங்கமிக்கும் அன்பான நிலையான உமது வாழ்வின் சாட்சிகளாக நாம் வாழவும், எம் ஒவ்வொரு தேவைகளிலும் சரியான நேரத்தில் எமக்கு உதவி செய்து எம் வாழ்வை எம் வாழ்வில் ஒளி ஏற்றி எமக்கு வெற்றி அளித்தமைக்கு அளித்து வருகின்றமைக்கு நன்றி கூறுகின்றேன். ஆமென். மரியாயே என்னல தாயாரே, இந்த ராத்திரியிலே சடதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் என்னை காத்துக் கொள்ளும். மரியாயே என்னல தாயாரே, இந்த ராத்திரியிலே சடதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் என்னை காத்துக் கொள்ளும். மரியாயே என்னல தாயாரே, இந்த ராத்திரியிலே சடதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் என்னை காத்துக் கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.
ஆமேன்.